நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் அன்னை பார்வதிக்கு உரியவை. பார்வதி தேவி மலைமகள் என அழைக்கப்படுகிறாள். அவள் இமவானின் மகள், இமயமலையில் வசிப்பவள், சக்தியின் வடிவம், அளவற்ற வலிமையின் உருவகம். ஆணுக்கு பெண் சமம் என்பதை உணர்த்தும் வகையில் சிவபெருமானில் பாதியாய் நின்று அர்த்த நாரீஸ்வரர வடிவம் கொண்டவள். பாரதத்தில்தான் கடவுள் சக்தியை பெண்ணாகவும் வழிபடுகிறார்கள். பார்வதி தேவி ஒட்டுமொத்த பெண்கள் சக்தியின் ஒன்று திரண்ட உருவகம். பார்வதி தேவியை வழிபடுவதால் நோய் நீங்க பெற்று நல்ல ஆரோக்கியத்தையும் குன்றாத வலிமையையும் நாம் அடைய முடியும். மல்யுத்த வீரர்கள், பளு தூக்குபவர்கள், மற்ற விளையாட்டு வீரர்கள் போன்றோர் பார்வதி தேவியை வழிபடுவதால் தங்கள் உடல் சார்ந்த ஆற்றல்களை பெருக்கிக் கொள்ள முடியும். பொதுவாகவே மனிதர்களுக்கு யாராலும் வெல்ல இயலாத உடல் வலிமையை அருள்பவள் அன்னை பார்வதி. பார்வதி தேவி சிவகுடும்பத்தை சேர்ந்தவள். சிவனின் குடும்பத்தில் கணேசனின் வாகனம் எலி. அதை கொத்தும் அதற்கு பகையான பாம்பு சிவன் கழுத்தில் உண்டு. அந்த பாம்பை கொத்தும் மயில்தான் முருகப்பெருமானின் வாகனம். சிவனின் வாகனமான காளையை பராசக்தியின் வாகனமான சிங்கம் அடித்து சாப்பிடவில்லை, அமைதியாகத்தான் வீற்றிருக்கிறது. சிவபெருமானின் ஒரு கையில் உள்ள பானையும் பார்வதியின் வாகனமான சிங்கம் ஒன்றும் செய்யவில்லை. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கும் அழகிய காட்சியை சிவகுடும்பம் சித்தரிக்கிறது. எந்த வேறுபாடு இருந்தாலும் ஒற்றுமையோடு வாழ முடியும் என்பதை உணர்த்தும் சிவகுடும்பத்தின் தத்துவமே பாரதத்தின் தனித்துவமும் கூட. பார்வதி என்னும் பராசக்தி முழு முதல் கடவுளாக ஆதிபராசக்தியாகவும் பல இடங்களில் குறிப்பிடப்படுகிறாள். அவ்விதமாகவும் வழிபடப்படுகிறாள். அவளே இந்த அண்டம் முழுவதையும் தோற்றுவித்த ஆதிமூல சக்தி எனவும் கருதப்படுகிறாள். நவராத்திரி பற்றி தேவி புராணம் சொல்லும் கதை ஒன்று உண்டு. சும்பன் நிசும்பன் ஆகிய இரண்டு அசுரர்கள் பூமியை நாசப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அறநெறிகளில் நாட்டமில்லாத அவர்களால் தர்மம் அழிந்து கொண்டிருந்தது. பூமாதேவி அந்த இரு அரக்கர்களால் அடைந்த தொல்லை சொல்லி மாளாது. அவள் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரிடம் சென்று முறையிட்டாள். மும்மூர்த்திகள் இணைந்து தங்கள் சக்தி அனைத்தையும் திரட்டி சும்பனையும் நிசும்பனையும் வதம் செய்யவென்றே ஒரு மகாசக்தியை தோற்றுவித்தார்கள். அளவற்ற ஆற்றலோடு தோன்றிய அந்த மகாசக்தியின் தோற்றத்தால் நிறைவடைந்த அவர்கள் தங்களிடம் இருந்த அத்தனை ஆயுதங்களையும் அந்த தேவியிடம் அளித்து சும்பன் நிசும்பனை வதம் செய்யுமாறு பணித்தார்கள். அசுரர்களை வதம் செய்ய கடும் சீற்றத்தோடு சிங்க வாகனத்தில் ஏறி புறப்பட்டாள் அன்னை.
ஆனால் அசுரர்கள் வசிக்கும் மாளிகையின் வாயிலில் தேவியை தடுத்து நிறுத்தினார்கள் சண்டன் முண்டன் ஆகிய அசுரர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் சும்பன் நிசும்பன் ஆகிய இருவரில் ஒருவரை தேவி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வற்புறுத்தினார்கள். தேவி கலகலவென நகைத்தாள். என்னை போரில் வெல்பவரையே நான் மணப்பேன் என்று சொன்ன தேவி போருக்கு அறை கூவினாள். தன்னை எதிர்த்த சண்டன் முண்டன் ஆகிய வேலையாட்களை ஒரே கணத்தில் சூலத்தால் வதம் செய்தாள். அதோடு நில்லாமல் சும்பன் நிசும்பன் ஆகிய இரு அரக்கர்களோடும் கடும் போரில் ஈடுபட்டாள். அந்த உக்கிரமான போர் மொத்தம் 9 நாட்கள் நடைபெற்றது. பல்வேறு வரங்களை பெற்று வெல்ல முடியாதவர்களாய் திகழ்ந்த சும்பனும் நிசும்பனும் 9ஆம் நாள் இறுதியில் தேவியால் வதம் செய்யப்பட்டார்கள். அசுர சக்திகள் அழிந்தது கண்டு உலகமே அளவற்ற மகிழ்ச்சி கொண்டது. அரக்கர்களுடன் தேவி போர் செய்த அந்த 9 நாட்களே நவராத்திரி பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றன. நவராத்திரி பண்டிகையின் தத்துவம்தான் என்ன? சும்பன் நிசும்பன் ஆகிய அரக்கர்கள் இருவரும் காமம் குரோதம் ஆகிய தீய பண்புகளின் உருவகம். அந்த தீய பண்புகளை இறைசக்தி வதம் செய்தது என்பதே நவராத்திரியின் தத்துவம். நவராத்திரி நாயகியர் மூவரில் ஒருவரான அன்னை பார்வதி தேவிக்கு பாரத தேசத்திலும் வடக்கிலும் தெற்கிலும் பல முக்கியமான அடியவர்கள் இருந்தார்கள். அவர்களில் சிலரை பற்றி பிறகு சொல்கின்றேன். கொலு வைக்க முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று கொலுவை பார்க்கலாம். எல்லா கோவில்களிலும் கொலு வைப்பார்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்காக நான் கடவுளிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள்.